ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திருச்செந்தூர் murugan கோவிலுக்கு பணக்கார பக்தர் ஒருவர் விலை உயர்ந்த வைர கற்கள் பதித்த வேல் ஒன்றை காணிக்கையாக கொடுத்தார். அந்த சமயம் கோவிலில் வேலை பார்த்த அதிகாரிகள் அதை முருகனின் ஆபரணங்களில் சேர்க்காமல் திருடி விடலாம் என்று நினைத்தார்கள். அப்போது அதே கோவிலில் வேலை பார்த்த சுப்பிரமணிய பிள்ளை என்ற ஒரு அதிகாரி இந்த திருட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாகவே மற்ற அதிகாரிகள் சேர்ந்து அவரை கொன்றுவிட்டு அந்த வைர வேலை திருடி விடுகிறார்கள். இதற்கெல்லாம் முக்கிய மூளையாக இருந்து செயல்பட்டது அச்சமயம் திருச்செந்தூர் எம்எல்ஏவாக இருந்த கேசவ ஆதித்தன் என்று சொல்லப்படுகிறது. அதிகார வர்க்கம் தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வழக்கிலிருந்து மிக எளிதாக தப்பித்தார்கள். ஆனால் முருகனின் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வேறாக இருந்தது. வழக்கிலிருந்து தப்பித்து வெளிவந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஒவ்வொருவராக நோய்வாய்ப்பட்டும் மர்மமான முறையிலும் இறந்து கொண்டிருந்தார்கள். இந்த திருட்டின் முக்கிய மூளையாக இருந்த எம்எல்ஏ கேசவாதித்தன் சாலை விபத்து ஒன்றில் பரிதாபமாக உயிரிழந்தார். நேராக அவரின் கார் ஒரு லாரியில் மோதியது. அந்த லாரியில் எழுதப்பட்டிருந்த பெயர் என்ன தெரியுமா? வைரவேல்.